சம்சார விஷவிருக்ஷஸ்ய துவே ஃபலே ஹ்யமிருதோபமே கதாச்சித் கேசவே பக்திஹி தத் பக்தைர்வா சமாகமஹா. இந்த சம்சாரம் என்பது ஒரு விஷம உடைய மரம். இதில் என்னென்ன கனிகளை நாம் அனுபவிக்கிறோமோ அவை அனைத்துமே விஷச்செடியிலிருந்து பிறந்தவைதான். உலகத்தில் எத்தனையோ போகப் பொருட்களை நாமும் நம்முடைய புலன்களை கொண்டு அனுபவிக்கிறோம். அதுவே பெரிய இன்பம் என்று நினைத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டுகிறோம். ஆனால் உண்மையில் அவை அனைத்துமே விஷக்கனிகள். திரும்பவும் திரும்பவும் நம்மை சம்சாரத்திலேயே ஆழ்த்தக்கூடிய பழங்கள். ஆகையால் சம்சாரமும் அதில் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் அனைத்துமே தாழ்ந்தவை, தள்ளத்தக்கவை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த விஷ மரத்திலிருந்து இரண்டே இரண்டு அமிர்தம் போன்ற பழங்கள் மட்டும் ஏற்படக்கூடுமாம். அவை என்ன இரண்டு பழங்கள்னு பார்த்தால், கதாச்சித்து கேசவே பக்திஹி, ஏதோ ஒரு சமயத்தில் யாரோ சிலருக்கு மட்டும் கேசவனான கண்ணனிடத்திலே பக்தி பிறந்து விடுகிறது. அந்த பக்தியும் இந்த சம்சாரத்தில் இருக்கும்போதுதான் ஏற்படுகிறது. அந்த பக்தி மட்டும்தான் அமுதம் போன்ற பழம். சரி, மற்றொன்று என்னவென்றால் தத் பக்தைர்வா சமாகமஹா, அந்த பகவானே தனக்கு கிடைக்காத போது கூட அவனுடைய பக்தர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சத்சங்கம் கிடைக்கிறதே, அதுவும் இந்த சம்சாரத்தில் கிடைக்கக்கூடிய அமிர்தம் போன்ற ஒரு பழம். அப்ப சம்சாரம் கொடியது, அதில் நமக்கு ஏற்படக்கூடிய மற்ற அனுபவங்கள் எல்லாம் தீயவை. ஆனால் பகவானிடத்தில் பக்தி, பக்தர்களோடு சேர்க்கை, இந்த ரெண்டு மட்டும்தான் சம்சாரத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ரெண்டு பழங்கள் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. இதை உணர்ந்த ஆண்டாள், நாம் கண்ணனை சேவிக்கப் போகும்போது பக்தர்களோடு சேர்ந்துதானே செல்ல வேண்டும். பக்தர்கள் அனைவருமே பகவானை சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்ப நாம் போகிறோம் என்றால் ஒருவரை விட்டு விட்டு தனியாக ஒருத்தருக்கு, நாமெல்லாம் ஒரு பெரிய ததியாராதனத்திலே சாப்பிடுவதற்காக பந்தி போஜனத்தில் உட்கார்ந்து சாப்பிட போறோம்னு வச்சுங்களேன். போகும்போது அழகா அறுசுவை உணவு யாரோ ஒருத்தர் கொடுக்க போகிறார்கள். நம் வீட்டிலோ பக்கத்து வீட்டிலோ ஒருவர், அவருக்கு சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், இருக்கிறார், ஆனால் அவரால் பெருசாக சாப்பிட முடியாதுன்னால் அவரையும் அழைத்து கொண்டுதானே போக வேண்டும். தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் சகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதி சொல்லுகிறாரே. அப்ப அதை போல ஒருவனுக்கு கண்ணனுடைய அனுபவம் கிடைக்காவிட்டாலும் ஆண்டாளால பொறுக்கவே முடியாது. இந்த இடத்துல ஆண்டாளுக்கு உலக உணவை பற்றி கவலை கிடையாது, கண்ணன் தான் உணவு. பக்தனை பொறுத்தவரை கண்ணன் தான் உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்திலைன்னு சொல்ல போகிறார்கள். அப்ப ஒரு கோபிகை கூட கண்ணனை அனுபவிக்காமல் இழந்துவிடக்கூடாது என்பது ஆண்டாளுடைய எண்ணம். அதனால்தான் திருப்பாவையிலே 6வது பாசுரம் தொடங்கி 15வது பாசுரம் வரை 10 பெண்களை அவர்கள் வீட்டு வாசலுக்கு சென்று அவர்களோடு உரையாடி அவர்கள் மனதை மாற்றி அழைத்து கொண்டு ஆண்டாள் கண்ணனை தரிசிப்பதற்காக செல்லுகிறாள். அந்த பாகவத திருப்பள்ளி எழுச்சி பிரகரணத்திலே 2வது பாசுரத்தை, அதாவது திருப்பாவையினுடைய ஏழாவது பாசுரத்தை தான் நாம் இன்று அனுபவிக்க வேண்டும். கீசு கீசென்னெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள்பாசுரம். இதிலே பேய்ப்பெண் என்று ஒரு பெண்ணை ஆண்டாள் அழைக்கிறாள். என்ன சுவாமி இப்படிலாம் சொல்லலாமா? ஒரு கோபிகை பக்தையை பார்த்து முன்னாடி பேசும்போதெல்லாம் நீராட போதுவீர் செல்வச் சிறுமீர்கள்னு கொண்டாடினாளே, இப்ப என்ன பேய் பெண்ணுலாம் ஒருத்தர் அழைப்பாளானால் பேய் பெண்ணு ஏன் சொல்லுகிறாள்? பேய்த்தனம் பேய்த்தனம் என்றால் ஒன்று நல்லதுன்னு தெரிந்தாலும் அதற்கு முரணாக நடந்தால் அது என்னன்னு சொல்றது. கீழே ஆறாவது பாசுரத்தில் எழுப்பப்பட்ட பெண் பிள்ளை, அவளுக்கு தெரியவே தெரியாது, பாகவதர்களின் பெருமையே அறியாதவள் அவள். ஆனா இந்த பெண் எப்படி தெரியுமா? நன்னா பாகவதர்கள் பெருமை தெரியும், அவர்களோடு சேர்ந்துதான் தரிசிக்க போகணும், கண்ணனை அனுபவிக்கணும்னு தெரியும். ஆனாலும் வேண்டுமென்றே அதை மறந்தது போல் வீட்டுக்குள்ளே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அதனால் இவளை பார்த்து என்ன பேய்த்தனமா இருக்கு, ஒன்று நல்லது பக்தர்களோடு சேர்வதுதான் சரின்னு தெரிஞ்ச பிறகு அதை பண்ண மாட்டேன்னு வேணும்னு மாத்தி பண்ணாவாள் என்ன சொல்லி, பேய்த்தனமா பண்ணாத, மனுஷனை போல் நடந்துக்கோ, இதுதான் சரின்னு சொல்லுவோமோ இல்லையோ, அதனால பேய்ப்பெண்ணே என்று ஆண்டாள் அழைக்கிறாள். இதெல்லாம் தங்கள் கோஷ்டிக்குள்ளே. சாதாரணமா ஒரு தோழி மற்றொரு தோழியை பார்த்து பிள்ளாய் பேய்ப்பெண்ணே என்றெல்லாம் அழைத்துக் கொள்ளலாமோ இல்லையோ. கண்ணனிடத்துல போய் இதை ஒண்ணுமே ஆண்டாள் சொன்னது கிடையாது. கண்ணனிடத்துல போனா நாங்க எல்லாரும் பக்தர்கள் என்று ஒரே வார்த்தை தான் வரும். தங்களுக்குள்ளேதான் இதை போன்ற பேச்சுக்களை பேசிக்கொள்ளுகிறார்கள். அதனால தவறு ஒன்றும் இல்லை. அந்த பேய்ப்பெண் பாகவத பிரபாவம் தெரிந்தும் அதை மறந்து போய் படுத்து கொண்டிருப்பவளை ஆண்டாள் எழுப்புகிறாள். மறுபடியும் அதே கேள்வி, கதவை தட்டினா விடிந்ததற்கு அடையாளம் உண்டா என்று உள்ளே இருப்பவள் கேட்டாள். இப்ப ஆண்டாள் பதில் சொல்லுகிறாள். கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. கீச்சு கீச்சு அப்படின்னு நம்ம சொல்றோமோ இல்லையோ, அதைத்தான் அப்படியே சொல்லாலே எழுதியிருக்கிறாள். கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தன், வலியன் குருவி, பரத்வாஜ பக்ஷின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவார்கள். அந்த பக்ஷி எங்கும் கலந்து பேசின பேச்சரவம். இந்த வார்த்தை பாசத்தை ரொம்ப அழகா சொல்லுவார்கள், கொஞ்சம் கொஞ்சமா சொல்லணுமா. பரத்வாஜ பக்ஷி கீச்சு கீச்சுன்னு கத்துறது இப்படின்னு ஆண்டாள் சொன்னா இது விடிந்ததற்கு அடையாளம் தான் என்ன? அது ஒரே ஒரு பக்ஷி எழுந்து கத்தித்துன்னா அதை போய் வச்சுக்கலாமான்னால், ஆனைச்சாத்தன் எங்கும் கீசு கீசு, ஒரு இடத்துல இல்ல, எல்லா இடத்துலையுமே பட்சிகள் எழுந்து விட்டன, கீசு கீசு என்று பேசுகின்றன என்று ஆண்டாள் சொன்னாள். அப்ப கடந்த பாசத்திலும் புள்ளும் சிலம்பினன்னு இருக்கு, இங்கும் ஆனைச்சாத்தன் இருக்கு, எல்லாமே பட்சியே திரும்ப திரும்ப சொல்றாளானால் வேறுபாடு உள்ளது. தூங்கி எழுந்தவுடனே கத்துமூலிய பட்சிகள், அதை புள்ளும் சிலம்பினன்னு ஆறாவது பாசுரத்துல சொன்னாள். இப்ப என்ன பாருங்க, பாட்டு எப்படி இருக்கு? கலந்து பேசின பேச்சரவம்.
ரெண்டு பேரும் ஆண் பட்சியும் பெண் பட்சியும் ஒண்ணுக்கொண்ணு பேசிக்கொள்ளுகின்றனவாம். ஏன் எதுக்கு பேசணும்னால், ரெண்டு புறப்பட்டு இரை தேடுவதற்கு வெளியில போகணுமோ இல்லையோ, போனா நாள் முழுக்க மனைவியோ கணவனையோ நம்மளால பார்க்க முடியாது, பிரிந்திருக்க போகிறோம். அந்த பிரிவை பொறுத்துக்கணும்னால் அது தகுந்தபடிக்கு ஒரு 10 நிமிஷம் நன்னா பேசிட்டு புறப்பட்டு போனோம்னால் மனைவியை விட்டு பிரிந்திருக்கிற சமயமெல்லாம் பொறுத்து கொண்டு திரும்ப சாயங்காலம் வந்து மனைவியை பார்த்து விடலாமோ இல்லையோ, அதனால ரெண்டு பேரும் பேசிக்கிறாளாம். அந்த காலத்தில் ஒரு கப்பல், இப்பவும் அப்படித்தான் இருக்கும், கப்பல் ஏறி ஒருத்தர் வெகு தூரம் பிரயாணம் பண்றார்னால் மனைவியெல்லாம் பார்க்கறதுக்கு பல மாசங்கள், 4 மாதம் 6 மாதம் ஆயிடும். அப்போ நன்னா மனைவியோடு அமர்ந்து பேசி வந்தது கெட்டது போனது எல்லாத்தையும் பேசிவிட்டு மனதால அந்த சிந்தனைகளை நிரப்பிக்கொண்டு புறப்பட்டு மரக்கலம் கப்பல் ஏறி போறாளோ இல்லையோ, வர வரைக்கும் அந்த மனசு தாங்கணுமே. இப்போ மனைவியையோ கணவனையோ விட்டு பிரிந்த வருத்தத்தை தாங்கணும்னால் பேசிக்கொள்வார்களோ இல்லையோ, அதை போல இந்த பட்சிகள்லாம் பேசுறதான். பகல் முழுக்க நான் இறை தேட போக போகிறேன், அதற்காக இப்போது பேசி மனதை நிரப்பிக்கொள்ள வேண்டும் என்று பேசிக்கொள்ளுகிறார்கள். கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, அந்த சத்தம் உன் காதில் படவில்லையா, அதை கேட்டாவது நீ எழுந்திருக்க வேண்டாமா, பேய்ப்பெண்ணே என்று ஆண்டாள் அவளை அழைத்தாள். அதை கேட்டு அந்த பெண் எழுந்திருக்கவில்லை. வேற ஏதாவது விடிந்ததற்கு அடையாளம் உண்டா என்று ஆண்டாளை கேட்கிறாள். அதுக்கு ஆண்டாள் அடுத்து பதில் சொல்லுவது, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. இதுதான் அடுத்த ஓசை. இந்த ஒலியத்தான் ஆண்டாள் அடையாளமாக சொல்லுகிறாள். என்ன ஓசை என்றால், விடியத் தொடங்கிவிட்டது, அதனால இடைச்சிகள் எல்லாம் எழுந்திருந்து அவர்கள் அவர்கள் வீட்டிலே மோரை கடையத் தொடங்கி விடுவார்களாம். ஆய்ப்பாடியில எப்பவுமே 24 மணி நேரமும் கிட்டத்தட்ட கடைஞ்சிட்டே இருப்பாளாம். முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணைன்னு ஆழ்வார் பாடுகிறார். காலை மதியம் மாலை எப்படி 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணுவாளோ அதை போல இடைச்சிகள் எல்லாம் 3 வேளையும் கடையா விடாமல் கடைந்து கொண்டே இருப்பாளாம் வெண்ணையை. ஏன்னா கண்ணன் பிறந்ததிலிருந்து அவர் கைப்பட்டு கைப்பட்டு மாடெல்லாம் நிறைய பால் கொடுக்கறது, அதில் நிறைய தயிர் மோர் வருது, அதனால கடைந்து கடைந்து வெண்ணையை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சத்தம் உனக்கு கேட்கவில்லையா? அவர்கள் கடைகிறார்கள்னா கண்டிப்பா விடிய வேண்டுமோ இல்லையோ, அதுதான் அடையாளம்னு ரொம்ப அழகாக வர்ணிக்கிறாள். காசும் பிறப்பும் கலகலப்ப, காசுன்னு சொன்னால் அவர்கள் கழுத்திலே அச்சுத்தாலி முளைத்தாலி அப்படின்லாம் போட்டிருப்பாளாம். அந்த ஆபரணங்கள் எல்லாம் ஒன்னோடு ஒன்று உரசுமோ இல்லையோ, இப்படி நன்னா தயிரை வச்சு கடையணும்னால் அப்போ ஆபரணங்கள் எல்லாம் சல சல சலன்னு சத்தம் போடும். அதுதான் காசும் பிறப்பும் கலகலப்ப, இது முதல் சத்தம். அப்புறம் கை பேர்த்து, கை பேர்த்துன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கையை பெயர்ந்து பெயர்ந்து நடக்கிறதுன்னு எப்போ சொல்லுவோம்? கை அசைத்துன்னு சொன்னாம கை பேர்த்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்னால், அந்த பால்லேருந்து அந்த தயிர் மோர் அவ்வளவு கெட்டியா இருக்குமா, அதை கடையிறதுங்கிறது சாதாரணமான வேலை கிடையாது. அதனால கஷ்டப்பட்டு கையை அசைத்து அசைத்து, அது என்ன கல்லை கடையிறோமா இல்லை மோர் தானானே சந்தேகம் வந்துடும். அவ்வளவு கெட்டியா இருக்கிறதுனாலே அதை கஷ்டப்பட்டு கை பேர்த்து வாச நரும் குழல் ஆய்ச்சியர். ஆட்சியர்லாம் நன்னா பெரிய ஒரு கோடாரி முடிச்சு போட்டுண்டு நன்னா அவர்கள் கடைய தொடங்குவார்களாம். 5 நிமிஷம் கடையறதுக்குள்ள அந்த அசைவில் அந்த குழலெல்லாம் அவிழ்ந்து விடுகிறது. அதிலிருந்து மணம் அப்படியே பரவுகிறது. அதைத்தான் சொல்றா, வாச நரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. மத்து சத்தம் போடுறது, தயிர் சத்தம் போடுறது. மத்து இப்படி சலக் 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 சலக்குன்னு சுத்துமோ இல்லையோ அந்த ஒரு சத்தம். அந்த தயிர் இப்படி போய் அப்புறம் இப்படி சுத்தி அப்புறம் இப்படி சுத்தினா அதுல ஒரு சத்தம் வருமோ இல்லையோ. அப்ப இத்தனை ஒலிகள் சேருகிறது. முதல் ஒலி காசும் பிறப்பும் கலகலப்ப, அப்புறம் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. ஆண்டாளுக்கு எண்ணம், இவ்வளவு சத்தம் பகவான் பார்க்கடல் கடையர்ச்சை கூட வந்திருக்காது, அவ்வளவு சத்தம் வருதான். ஆழ்வார் பாடுகிறார், ஆறு மலைக்கெதிர்ந்தோடும் ஒலி, அறவூறு சொலாய் மலை தேய்க்கும் ஒலி, கடல் மாறு சுழன் அழைக்கின்ற ஒலி, அப்பன் சாறுபட அமுதம் கொண்ட ஞான்றே. பகவான் திருப்பாற்கடலை கடையும் போது அங்கேயும் 3 சத்தம் வந்துதான். ஆறு மலைக்கு எதிர்ந்தோடும் ஒலி, ஆறுகள்லாம் மேலேந்து கீழே ஓடி வரணும். மந்தர மலையை தானே நடுவில் நட்டிருக்கா மத்தாக, மந்தரத்துல நதியெல்லாம் கீழே வருது. இப்படி சுத்தினா எல்லா நதியும் எதிர்த்த பக்கம் மாத்தி ஓடுறான். அப்ப ஆறு மலைக்கு எதிர்ந்தோடும் ஒலி. அப்புறம் வாசுகியினுடைய உடம்பு அந்த மலையில சுத்தி இருக்கோ இல்லையோ அது இப்படி உரசுறது. அறவு ஊறு சொலாய் மலை தேய்க்கும் ஒலி. அந்த வாசுகியும் மந்தர பர்வத்தமும் உரசிக்கிறதுனால சத்தம் வருது. கடல் மாறு சுழன்று அழைக்கின்ற ஒலி. இப்படி பண்ணா பகவான் கையை இப்படி அசைச்சார்னால் கடலே இப்படி சுத்துறது, இப்படி திருப்பினார்னா கடலே மாத்தி இப்படி சுத்தனமோ இல்லையோ அது ஒரு சத்தம் வருது. அந்த பார்க்கடல் கடையர்ச்சே எவ்வளவு சத்தம் வந்ததோ அந்த அளவுக்கு சத்தம் இவர்கள் கடையும் போது ஆய்ப்பாடியிலே வந்துதான். உத்காயதீனாம் அரவிந்தலோச்சனம் விரஜாங்கனானாம் திவம் அஸ்பிருஷத்வனிகி தத்னశ్చ நிர்மந்தன சப்தமிஸ்ரிதா நிரஸ்யதே ஏன திசாம் அமங்கலம் என்று பாகவத புராணத்தில் சுகாச்சாரியர் சொல்லுகிறார். அவர் இன்னும் ஒரு ஒலியையும் சேர்த்து கொள்ளுகிறார். தத்னశ్చ நிர்மந்தன சப்தமிஸ்ரிதா, தயிரின் ஒலி, மத்தின் ஒலி, காசு பிறப்பு, இந்த ஒலியெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் பண்ணும்போது கஷ்டமான ஒரு உடல் உழைப்பு தேவைப்படுகிற வேலையை பண்ணும்போது வாய் விட்டு ஏதானும் பாடுவோம் இல்லையோ. நாட்டுப்புற பாடல்கள்லாம் கேள்விப்படுறோமே. ஒரு பெரிய உழவு உழணும்னாலோ, பயிர் நடும்போதோ, பெரிய ஒரு காரியத்தை புடைக்கும் போதோ, அறுவடை பண்ணும்போதோ பாடிண்டே பண்ணுவாளோ இல்லையோ. அதை போல இந்த பெண்கள் எல்லாம் பாடுவாளாம். எதை பற்றி பாடுவான்னால் உத்காயதீனாம் அரவிந்தலோச்சனம், தாமரை கண்ணனான கண்ணனுடைய பாடல்களையே தான் பாடிட்டு இருப்பாளாம். அவன் பெருமைகளையே தான் ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொண்டு அந்த சிரமமே தெரியாமல் கடைவார்களாம். அந்த ஒலி, பகவானுடைய நாமங்களை பாடுகிறார்களே, அந்த ஒலி போய் தேவலோகத்தில் போய் அவர்கள் தலையில அடிக்குமா.
அடிச்சு என்னன்னா, எதுக்கு இன்னும் சொர்க்கத்தில் நீங்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கீள், கண்ணனே கீழே வந்தாகிவிட்டது, இங்குதான் நாங்கள் இவ்வளவு பெரிய சொர்க்க அனுபவம் ஒரு அனுபவமா, அது ஒரு இன்பமா, இங்கு கண்ணனோடு சேர்ந்து நாங்கள் அனுபவிப்பது தான் உண்மையான ஆனந்தம் என்று சொல்லும் அளவுக்கு இந்த ஒலி போய் தேவர்கள் தலையில குட்டுமா. அப்பேற்பட்ட ஒலியத்தான் ஆண்டாள் பாடுகிறாள். வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் தோசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, அந்த பாட்டு உனக்கு சத்தம் உனக்கு கேட்கலையா? நாயகப் பெண் பிள்ளாய், நீ தான் எங்களுக்கெல்லாம் தலைவின்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீ என்னடானா இன்னும் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாய், நீ தான் நாயகமா, இதுதான் எங்களை ஆளக்கூடிய தலைமையா இருக்கக்கூடிய அழகா. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாங்கள் எதுக்காக வந்தோம்? வேற என்னமோ உலக விஷயத்துக்காகவா? பகவானை பாடுவதற்காக வந்திருக்கிறோம். நாராயணன் மூர்த்தி கேசவன் மூணு திருநாமங்களை சொன்னாள். நாராயணன்னு சொன்னால் ரொம்ப பெரியவர், உலகத்தையெல்லாம் தாங்கக்கூடியவர், உலகத்துக்கெல்லாம் அந்தர்யாமியாக உள்ளே ஆத்மாவாக இருக்கக்கூடியவர். இப்ப நாராயணன்னா ரொம்ப பெரியவர்னு அர்த்தம். அவரெல்லாம் பார்க்கவே முடியாது. இப்போ நமக்குள்ள பகவான் இருக்கார், இந்த புஸ்தத்துக்குள்ள இருக்கார், இந்த விளக்குக்குள்ள இருக்கார், இந்த ஒரு மேஜைக்குள்ள இருக்கார், எல்லாத்துக்குள்ளும் இருக்காரோ இல்லையோ. அதுதான் நாராயணன் என்கிற பொருளுக்கு அர்த்தம். அதனால் நம்மளால் பார்க்கவே முடியாது. எல்லா பொருளுக்கும் இருக்கிற நாராயணன் நாம் எப்படி பார்க்க முடியும்? யாரோ பெரிய யோகிகள் வேணா பார்க்கலாம். அதனால பகவான் என்ன பண்ணார், ஒரு திருமேனியோடு வந்து அவதரித்தாரோ இல்லையோ, அதைத்தான் அடுத்து பாடுகிறாள். மூர்த்தி நாராயணன்னு சொன்னா உருவமே தெரியாதவர், எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருப்பவர்னு அர்த்தம். மூர்த்தின்னு சொன்னால் நமக்காக ஒரு திருமேனியோடு வந்து கண்ணனாக அவதரித்தாரோ இல்லையோ. பக்தானாம் துவா பிரகாசசேன்னு ஜிதந்தே ஸ்தோத்திரம் சொல்லுகிறது. திருமேனி பகவானுக்கு தேவையே கிடையாது. ஆனால் திருமேனி இல்லாவிட்டால் நம்மால் அவனை புரிந்து கொள்ளவே முடியாது, காணவே முடியாது. அப்ப நமக்காக வந்து பிறந்தவன் ஒரு மனுஷ வடிவத்தோடு, அதை மூர்த்தின்னு பாடினாள். அடுத்தது வந்த இடத்தில் கேசவன், நாராயணன் மூர்த்தி கேசவன்னால் கேசி என்கிற அசுரனை பகவான் கொன்று முடித்தாரோ இல்லையோ. பெரிய ஒரு குதிரை வடிவத்தில் வந்தானா. அவன் வந்ததை நாரதர் பார்த்து, ஐயோ ஜகத்தே அஸ்தமித்து போய்விட்டது, கண்ணன் எப்படி சண்டை போட போறானோ தெரியலையேன்னு பயந்து போனார் நாரதர். கண்ணன் அனாயாசமா அவனுடைய வாயை கிழித்து கொன்று போட்டு விட்டார். அப்ப கேசவன், அப்ப கண்ணுக்கே தெரியாதவர் ரொம்ப பெரியவர் நாராயணன். நம்ம கண்ணுக்கு தெரியும்படி எளிமையோடு வந்து கண்ணனாக பிறந்தார். அது மட்டும் இல்லாமல் விரோதிகளையெல்லாம் போக்கக்கூடிய வலிமை எனக்கு உண்டுன்னு கேசியை அழித்து நமக்கு காட்டி கொடுத்தாரோ இல்லையோ. அப்ப இதுதான் பகவான், இதைத்தான் நாம பாட போறோம். அவனுடைய பெருமை, அவனுடைய எளிமை, அவன் செய்த வீரதீர செயல்கள், இதையெல்லாம் பாடிட்டு இருக்கோமே. நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, இதெல்லாம் கேட்டு நீ இன்னும் தூங்கிட்டே இருக்காயேன்னு ஆண்டாளுக்கு எண்ணம். ஆனா அது என்னாச்சு உண்மையில் நாள், இவ முதல்லெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த பெண்ணு கொஞ்சம் எழுந்தா. ஆண்டாள் அழகா நாராயணன் மூர்த்தி கேசவன் பகவானுடைய நாமங்களை சொன்ன ஆரம்பிச்சாலோ இல்லையோ, அந்த நாமத்தை இவ சொல்ற அழகை கேட்டு கேட்டு அதிலேயே அப்படியே மயங்கி போய் இவ எழுந்துருன்னு சொன்னது அந்த பெண்ணுக்கு தெரியல.
இவ நாமங்களை ஆண்டாள் சொல்லுகிறாளோ இல்லையோ, அந்த நாமத்தை ராமமே இனிமையானது, அது ஆண்டாள் வாயில வரும்போது இன்னும் இனிமையா இருக்கான். அதை கேட்டே அந்த பொண்ணு சாஞ்சி போயிட்டான். அவளால் படுக்கையிலேருந்து எழுந்திருக்கவே முடியல. ஆண்டாளுக்கு வருத்தம். எழுப்பலாம்னு பார்த்தா நம்முடைய பேச்சே அவளுக்கு நல்லா தட்டி தாலாட்டு பாடி தூங்குற மாதிரி இருந்தா என்ன பண்றது? அதனால சொல்லுகிறாள், நம் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திற. இந்த பெண்ணுக்கு நிறைய தேஜஸ் உண்டாம். அது எப்படி தெரியும்? அவ தான் உள்ள இருக்காள் என்னால். இவ கூப்பிட்டு கூப்பிட்டு வரலை என்ற உடனே ஒரு சின்ன சாவி ஓட்டு இருந்ததும் அது வழியா ஆண்டாள் கண்ணை வச்சு பார்த்தாளாம். அவருடைய முகத்தில் அவ்வளவு தேஜஸ், கண்ணானை அனுபவித்து அனுபவித்து கிருஷ்ணனுடைய சம்ஸ்லேஷத்தாலே பக்தியால் அவ்வளவு முகம் பொலிவுடையதா இருந்துதான். அதை பார்த்த ஆண்டாளுக்கு ஆசை, தேசமுடையாய் திற, அந்த தேஜஸை நாங்கள் பார்க்க வேண்டாமா? ஏன் போட்டு ஒரு நிறைய தண்ணீர் இருக்குன்னா அதை என்ன அணையிலேயே போட்டு அடைச்சி வச்சிடலாமா? ஊராருக்கு திறந்து விட்டால் தானே பயன்பட போகிறார்கள். அதை போல் நீ இந்த தேஜஸை எங்களுக்கு காட்ட வேண்டும். தேசமுடையாய் திற ஏலோர் எம்பாவாய் என்று இன்றைய பாசுரத்திலே பேய் பெண் என்கிற ஒரு பெண்ணை பார்த்து ஆண்டாள் எழுப்புகிறாள். இந்த பாசுரத்தில் ராமாயண தொடர்பு எங்கு உள்ளதுன்னால் ஆண்டாள் சொன்ன பல இடங்களிலே உள்ளது. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். முதல்ல ஆண்டாள் சொன்ன ஒரு அடையாளம் என்ன? கீசு கீசென்னெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, பட்சிகள் எல்லாம் சத்தம் போடத் தொடங்கிவிட்டன. அது கேட்கிறதா? விடிந்து விட்டது, நாம் புறப்பட்டு காரியத்துக்கு செல்ல வேண்டும், நோன்பனுஷ்டிக்க செல்ல வேண்டும் என்று ஆண்டாள் இந்த இடத்துல பாடுகிறாளோ இல்லையோ, இதே ஒரு அடையாளம். இதை வைத்து ராமாயணத்தில் ஒரு கதை சொல்லுகிறார். ராமன், சீதை, லக்ஷ்மண் மூவருமாக குஹனுடைய ஓடத்திலே ஏறி கங்கை நதியை தாண்டினார்கள். போன உடனே பரத்வாஜருடைய ஆசிரமத்தை சென்று அடைந்தார்கள். அவரை விழுந்து வணங்கி பணிவிடை செய்தார்கள். அவர்தான் சித்திரக்கூட்டத்துக்கு போவதற்கான வழியை காட்டுகிறார். சரி, அவரிடத்துல விடை பெற்றுக்கொண்டு சித்திரக்கூட்டத்துக்கு போகணும். அது போற மார்க்கம் எதுன்னா யமுனை நதிக்கரையில தான் செல்லுகிறார்கள். ஒரு நாள் இரவு ராமன் யமுனை நதிக்கரையிலே தங்குகிறாராம். தங்கி அடுத்த நாள் காலை எழுந்திருந்து பிரயாணத்தை தொடர்ந்து செல்ல வேண்டுமோ இல்லையோ. அப்ப எழுந்திருக்கிறச்சே ராமன் தான் முதல்ல எழுந்தாராம். எழுந்த உடனே பக்கத்தில் பார்த்தா சீதையும் உறங்கி கொண்டிருக்கிறாள், லக்ஷ்மணனும் உறங்கி கொண்டிருக்கிறான். லக்ஷ்மணனை எழுப்பணுமோ இல்லையோ. பொதுவாகவே தம்பின்னு சொன்னா கொஞ்சம் செல்லம் அதிகமாக இருக்கும். அவன் தூங்கி கொண்டிருந்தான். ராமனுக்கு அவரை பார்த்தா ஒரு பக்கம் அவனுக்கு எழுப்பத்துக்கே மனசு இல்லை. பகல் முழுக்க இரவு முழுக்க ராமனை பார்த்து பார்த்து ரட்சித்து பண்ண வேண்டிய கைங்கரியத்தை எல்லாம் பண்ணி ஓஞ்சி போய் அவன் ராத்திரி 1 மணிக்கு தூங்குவானோ 2 மணிக்கு தூங்குவானோ தெரியாது. இப்போ இவர் கார்த்தால 4:30 மணிக்கு எழுப்பிட போறார். ஏன்னா இப்போ ராமன் தான் பெரிய தார்மிகராயிட்டாரே. போன பாசுரத்தில் பார்க்கறச்சே கௌசல்யா சுப்ரஜா ராமன்னு 12 வயசு ராமனை விஸ்வாமித்திரர் எழுப்பினார். இப்ப ராமனுக்கு வயசு 26 25. அப்ப ராமனே பொறுப்புடையவர் ஆயிட்டாரோ இல்லையோ. ராமன் தான் அண்ணன் முதல்ல தான் எழுந்து விட்டார். எழுந்த உடனே பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மணன் எழுப்பணுமோ இல்லையோ, அதை வால்மீகி தெரிவிக்கிறார். அத ராத்திரியாம் விரதீதாயாம் அவசுப்தம் அனந்தரம் அத பிரபோதயாமாச சனைஹி லக்ஷ்மணம் ரகுபுங்கவஹா. சனைஹி பிரபோதயாச, மெதுவா அவருக்கு எழுப்பத்துக்கே மனசுல தட்டி பார்க்கிறார். இன்னும் கொஞ்சம் வேணா தம்பி தூங்கட்டுமா, எவ்வளவு உழைத்திருப்பான். ராமன் உழைத்ததை விட லக்ஷ்மணன் போய் விறகு எடுத்துன்னு வரணும், நான் வரணும், அவர்களுக்கு நெருப்பை மூட்டணும், காய்கனிகளை சேகரிச்சுட்டு வரணும், மழை பெஞ்சதுன்னா இவர்களுக்கு தான் ஒரு மறைவா ஏதான் ஒன்று பண்ணணும், போகிற இடத்துல முள்ளு கல் இருந்ததுன்னா அதெல்லாம் அப்புறப்படுத்தணும், என்னென்ன வேலையோ மொத்தத்தையும் அவர் தானே பண்ணிட்டு இருக்கார். ராமனும் சீதையும் ஆனந்தமா காட்டுல போனார்கள். லக்ஷ்மணனுக்கு ஆனந்தம் இல்லை என்பதல்ல, அவ்வளவு ஆனந்தமா தான் கைங்கரியத்தை பண்ணார். அந்த ஓஞ்சி போய் படுத்துட்டு இருக்கிறத பார்த்து ராமருக்கு மனசு வரல, அதனால மெதுவா எழுப்பினாராம். அப்ப எழுப்பும் போது சொல்ற வார்த்தையை சொல்றார், சௌமித்ரே ஸ்ருணு வன்யானாம் வல்கு வியாஹரதாம் ஸ்வனம் சம்பிரதிஷ்டாமஹே காலஹா பிரஸ்தானஸ்ய பரந்தப. லக்ஷ்மணா பரந்தப, பரந்தபன்னா எதிரிகளை எரிக்கக்கூடியவன், கொளுத்தக்கூடியவன் அர்த்தம். அப்படிப்பட்ட லக்ஷ்மணன் மெதுவா சௌமித்ரே, சுமித்ரை பெற்ற மகனே சௌமித்ரே எழுந்திருன்னு மெதுவா தட்டி எழுப்புகிறார். எழுப்பி என்ன சொல்றார்னால், ஸ்ருணு வன்யானாம் வல்கு வியாஹரதாம் ஸ்வரம். லக்ஷ்மணா, இந்த வனத்தில் இருக்கிற பட்சிகள்லாம் சத்தம் போட தொடங்கி விட்டனவே, அந்த சத்தம் உனக்கு கேட்கிறதா? இது எதுக்கு சொல்றார்னால், விடிந்து விட்டது எழுந்திருன்னு லக்ஷ்மணனுக்கு சொல்லணுமோ இல்லையோ, அதற்கு ராமன் பயன்படுத்துகிற ஒரு அடையாளம் என்ன? வன்யானாம் வல்குஸ்வரம். இங்க இருக்கிற வனத்தில் இருக்கிற பட்சிகள் மிருகங்கள் எல்லாம் மெதுவாக சத்தம் போட ஆரம்பிக்கிறதா, அது உனக்கு கேட்கிறதா லக்ஷ்மணா? எழுந்திருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது, இதோ சூரியன் உதிக்கப் போகிறார், நாம் எழுந்திருந்து அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு மேலே சித்திரகூடத்துக்கு புறப்பட்டு செல்ல வேண்டும், அதனால் நீ எழுந்திரு என்று ராமன் லக்ஷ்மணனை எழுப்பினது. நேற்றைய தினம் விஸ்வாமித்திரர் ராமன் எழுப்பினதை பார்த்தோம். இப்ப இன்னும் அழகு, அண்ணா தம்பியை பார்த்து பார்த்து நிதானமா எழுப்பி மனசே இல்லாமல் இதே அடையாளம், பட்சிகளெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசுறது லக்ஷ்மணா, அந்த சத்தம் கேட்கிறதா, பேரரவம் கேட்டிலையோ என்று ஆண்டாள் சொன்னது போல் ராமனும் லக்ஷ்மணனை எழுப்பினார். இதை கேட்ட ஆச்சாரியர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவார்களாம், எப்பேற்பட்ட ராமன், மெல்லணமேல் முன்துயின்னா இன்னினை போய் வியன்கான மரத்தின் நீழல் கல்லணமேல் கண்துயில கற்றனையோ காகுத்தா கரியஹோவேன்னு குலசேகராழ்வார் பாசுரம். ஹம்சதூளிகா மஞ்சத்துல பஞ்சு மெத்தையில படுத்து பழக்கமுடையவன் ராமன். அவன் போய் கல்லுல படுத்து மரத்துக்கு கீழே தூங்குறான்னால் மனசு என்னைக்கான ஏற்றுக்கொள்ளுமா? அதுவும் ராமன் எழுந்திருக்கணும்னால் அதுக்குன்னு சில பேர் இருப்பாளாம், இசை பாடக்கூடியவர்கள், வந்திகள்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவா. அவர்களெல்லாம் வந்து ராமனை பத்தி பாடி இக்ஷ்வாகு வம்சத்தின் பெருமை, ராமனுடைய அழகு, ராமனுடைய வீரச் செயல்கள், இதையெல்லாம் பாடி பாடித்தான் ஒரு அரசனை துயில் எழுப்ப வேண்டும். இப்படி அரசருடைய சத்தம் கேட்டு, ஒரு வந்திகளுடைய பாடுபவர்களுடைய சத்தம் கேட்டு எழுந்திருக்க வேண்டிய ராமன் காட்டுக்கு நடுவுல யாருமே இல்லாமல் தானே விழித்து கொள்ளுகிறார்.
இவர் மற்றவர்கள் வந்து இவரை எழுப்பணும். அந்த ராமன் தன் தம்பியான லக்ஷ்மணனை இவ்வளவு பரிவோடு எழுப்புகிறாரே, எப்படி இருக்க வேண்டிய ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் இந்த தர்மஹானி, இது என்ன உலகமே வீணாக போய்விட்டதா, அதர்மம் தலையெடுத்து விட்டது, இப்படி போய் ராமன் காட்டில் தவிக்கிறானே என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தை பார்த்து பெரியோர்களெல்லாம் துன்புறுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது இந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய ராமாயண தொடர்பு. அதையும் அனுபவித்துக் கொண்டோம். மேல் பாசுரங்களின் அர்த்தங்களை தொடர்ந்து அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். கீசு கீசென்னெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்த்து வாசனருங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய்த் திற ஏலோரெம்பாவாய்.